ஹாய் ஹலோ. ஸோ இன்றைக்கி என்ன ரெசிபி பார்த்தீங்கன்னா unniyappam. எப்படி சிம்பிள் அண்ட் ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் நானூறு கிராம் ஆஃப் பச்சரிசியை வந்து டூ ஹவர்ஸ் வந்து ஊற போட்டிருக்கேன். இப்போ இந்த ஊற போட்ட அரிசியை ஜாரில் போட்டுருங்க. நானூறு கிராம் பாகு வெல்லம் எடுத்துக்கோங்க. பாகு வெல்லம் வந்து நல்ல கலர் கொடுக்கும். அண்ட் வந்து ஒரு நேந்திர பழம் எடுக்கலாம். என்கிட்ட நேந்திர பழம் இல்லாதனால நார்மல் வா மஞ்சள் வாழைப்பழம் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். அண்ட் பத்து ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் பேக்கிங் சோடா வேணும்னாலும் போடலாம். And two to three hours வந்து ரெஸ்ட் விட்டுட்டும் நீங்கள் செய்யலாம். பட் நாங்கள் உடனே தான் செஞ்சோம். இப்போ பணியாரக்கல்லை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. கல் நல்லா ஹீட் ஆன உடனே பியூரான கோகோனட் ஆயிலில் செய்யுங்க. அந்த கோகோனட் ஆயில் வந்து அதோட டேஸ்ட்டே ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ வந்து நம்ம ரெடி பண்ண வச்சு பேட்டரை வந்து அதில் ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா குக் பண்ணிங்கன்னா ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான unniyappam வந்து ரெடி ஆகிடும். எனக்கு எப்படி unniyappam ரொம்ப பிடிக்கும்னா, எங்கள் பாட்டி வீட்டு பக்கத்தில் ஒரு மலையாளி அண்ணா வந்து சிப்ஸ் கடை வச்சிருக்காரு. அவர்கிட்ட unniyappam வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதை வச்சு அம்மா கிட்ட கேட்டிருந்தேன். ஸோ அம்மா வந்து பார்த்து செஞ்சு கொடுத்தாங்க. Thanks for வாட்சிங். பாய்.